வணக்கம், அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உமன்ஸ் பிஎல்லுடைய எலிமினேட்டர் மேட்ச், சரிங்களா? ஸோ இன்னைக்கு இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒன் லைன்ல சொல்றேன். அதாவது ஒன்று பேட்டிங்ஸ், அதாவது ரெண்டு டீம்லையும், அதாவது வந்து சொல்லப்போனால் ஒரு டீம்ல அதிக விக்கெட்ஸ்கள் நிறைய இழந்தும், சில இன்னொரு டீம்ல பார்த்தீங்கன்னா விக்கெட்ஸே போகாம, அதாவது அதிகபட்சமாகவே ஒரு 2 விக்கெட் தான் போயிருக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி போய் வின் பண்ற மாதிரி, அல்லது இப்போ இவங்க ஒரு 200 ரன் அடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நினைப்போம் 200 ரன் அடிக்க முடியாது அப்படின்ட்டு. ஸோ விக்கெட்டே போகாம 200 ரன் சேஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நீங்க சென்னையெல்லாம் விளையாடும் போது நீங்க இந்த பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியோ அல்லது இவங்க ஒரு 100 ரன் அதிகபட்ச ரன்னே ஒரு 120 ரன் அடிச்சிருப்பாங்க. ஆப்போசிட் டீம் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு 80 ரன். ஸோ அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு அந்த அளவுக்கு யாருக்கும் இல்லை. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு ஸ்கோர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா விக்கெட்ஸ்கள் அதிகமாக போகாது. பேட்ஸ்மேன்களுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து நீங்க இன்னைக்கு கேப்டன் வைஸ் கேப்டன் கொடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ ஆர்சிபியுடைய பாசிபிள் பிளேயிங் லெவன்ஸ் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா S Mandhana, S Molineux, R Ghosh, E Perry, S Devine, G Wareham, D Cashatt, S Patel, A Shobana, R Singh Thakur, சரிங்களா? 10, சரிங்களா? ஓகே. ஸோ 11வது பிளேயர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எஸ் பொர்காக்கரா, ஆமாம், சரிங்களா? ஸோ இந்த ஒரு 11 பேர் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொக்கர்கர், சரிங்களா? ஸோ mi சார்பாக விளையாடக்கூடிய பாசிபிள் பிளேயிங் 11 யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா H Matthews, Sciver Brunt, Y Bhatia, H Kerr, A Kerr, A Kerr, A Sajana, P Vastrakar, H Kashi, S Ismail, S Ishaq, சரிங்களா? ஸோ இந்த ஒரு 11 பேர் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஓகே. ஸோ இதுல வந்து இப்போ ஆர்சிபியில் ரொம்பவும் இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா S Mandhana, S Molineux, E Perry, S Devine, G Wareham, S Patel, சரிங்களா? 4, 5, 6, எஸ் பட்டேல். ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 பேர்த்த நான் சொல்லியிருப்பேன். அதே போல் நீங்கள் mi ல வந்து இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஹெச் மேத்யூ, ஏ கெர், அப்புறம் A Carr, S Sajana, S Ismail, Y Bhatia, சரிங்களா? ஸோ இந்த ஒரு 6 பேர் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஒரு 12 பேர்த்த மட்டும்தான் சொல்லியிருப்பேன். ஸோ மற்ற பிளேயர்ஸ் வந்து நீங்கள் அதை சொல்கிறாங்களே, ஸோ மற்ற பிளேயர்ஸ் வந்து ஆடுற பிளேயர் மட்டும் சொல்லுங்க, ஆடாத பிளேயர் இருந்தால் நீங்கள் சொல்ல வேண்டாம், ஃபிளாப்னு சொல்ல வேண்டாம்னு. ஸோ அது உங்கள் இஷ்டம் போல நீங்கள் போட்டு பாருங்க. எந்த யாரெல்லாம் நீங்கள் ஆடுவாங்கன்னு முடிவு பண்ணுறீங்களோ ஸோ அவங்களே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. சரிங்களா? ஆர்சிபி பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கேப்டனா யார் வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எஸ் டிவைன் கேப்டனா கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்க. எஸ் பட்டேல் வைஸ் கேப்டனா கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ என்னுடைய கணக்குப்படி கம்பல்சரி 2 விக்கெட் உறுதி. சரிங்களா? ஸோ அதை தாண்டி எடுக்கலாம், அல்லது இந்த 2 விக்கெட் மட்டும் எடுத்தும் இருக்கலாம். சரிங்களா? ஸோ அதனால எஸ் பட்டேல் வந்து நீங்க கண்டிப்பா ஸ்மால் லீக் போடுறவங்க எல்லாம் நீங்க எஸ் பட்டேல் கொடுத்துங்க. சரிங்களா? ஸோ நீங்க மற்ற பிளேயர்ஸ் யாராச்சும் வந்து கேப்டனா இப்போ கொடுக்க கூடாதான்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா நீங்க கொடுக்குற மாதிரி இருந்தால் தாராளமா கொடுக்கலாம். சரிங்களா? ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா ஸோ அவங்களுக்கு நல்லா இருக்கு. ஸோ நல்லா இருக்கிறனால தான் ஆல்ரெடி நம்ம டீம்லயே சொல்லியிருக்கோம். சரிங்களா? பட் இருந்தாலும் ஒரு சின்ன சர்க்கிள் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ இவங்க ஓவரில் வந்து இவங்க அவுட் ஆகிறதுக்கு ஒரு சின்ன குட்டி வாய்ப்புகள் இருக்கும். ஸோ ஒரு 30 ரன் அடிச்சுட்டு அவுட் ஆகிற மாதிரியோ இல்லை 40 ரன் அடிச்சுட்டு அவுட் ஆகிற மாதிரியோ, ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் நம்பிக்கை நமக்கு இல்லை அப்படின்னா நான் உங்களுக்கு கேப்டனா கொடுக்க மாட்டேன். ஸோ அந்த கண்டமா உங்க ஒரு கேட்ச் வந்து மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்க கேப்டனா வந்துருவாங்க. சரிங்களா? ஸோ அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து மந்தனாவை ட்ரை பண்ற மாதிரி இருந்தாலும் தாராளமா நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அதுவுமே ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனலா இருக்கும். சரிங்களா? ஸோ அல்லது நீங்க எஸ் மோலினெக்ஸ், ஸோ அவங்களையும் கூட நீங்க கேப்டனா கொடுத்து ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் உங்களுடைய பர்சனல். சரிங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்மால் லீக் போட்டால் கூட உங்களுக்கு ப்ராஃபிட் கண்டிப்பா ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி கணக்குப்படி பார்க்கும்பொழுது நீங்க S Devine captain, S Patel vice கேப்டனா கொடுத்துக்கோங்க. mi சார்பா நம்ம சொன்னதுல பாத்தீங்கன்னா யார் கேப்டனா கொடுக்கலாம்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஏ கெர். சரிங்களா? ஸோ இவங்களை நீங்க கேப்டனா கொடுத்துக்கோங்க. எஸ் இஸ்மாயில், ஸோ இவங்களையும் கண்டிப்பா நீங்க கேப்டனா கொடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இவங்க தான் இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ். சரிங்களா? இப்போ இதுல இருந்து யாராச்சும் பிளாப் ஆவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஆர்சிபி வின் பண்ணிருச்சு அப்படின்னா இதுல யாரெல்லாம் இதுல எம்ஐல இப்ப 6 பேர்த்த சொல்லிக்க பார்த்தீங்கன்னா இந்த 6 பேருக்கு 6 பேரும் வரமாட்டாங்க. சரிங்களா? ஸோ இதுல இருந்து ஒரு 4 பேரோ அல்லது 3 பேரோ அந்த மாதிரி தான் வருவாங்க. சரிங்களா? ஸோ அப்போ வந்து யாரெல்லாம் பிளாப் ஆவாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இல்ல ஓகே ஒய் பாட்டியா, ஸோ இவங்களும் பிளாப் ஆகலாம். அப்புறம் ஏக்கர். சரிங்களா? ஸோ இவங்க கூட பிளாப் ஆகலாம். சரிங்களா? Suppose H Matthews duck out கூட ஆகி அவுட் ஆனாலும் ஆகலாம். சரிங்களா? ஸோ இவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த சைடு இதெல்லாம் நடக்கும். சரிங்களா? சப்போஸ் mi win பண்ற இன்னைக்கு வின்னிங் டீம் வந்து mi இருந்தால் என்ன ஆகும்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஓகே. சரிங்களா? ஸோ mi winning டீமா இருக்கும் பட்சத்தில் இதுல இருந்து யார் வருவாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எஸ் மொலினெக்ஸ், ஸோ இவங்க வருவாங்க 1, எஸ் டிவைன் 2, எஸ் பட்டேல் 3, ஜி வார்கம். சரிங்களா? ஸோ ஜி வார்கம் அல்லது இ பெரி. சரிங்களா? ஸோ 4. ஸோ இந்த 4 பேருக்கு தான் வந்து உள்ள வருவாங்க. ஸோ நமக்கு வந்து இதுல யார் யாரெல்லாம் பிளாப் ஆவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மந்தனா பிளாப் ஆகிறதுக்கு வாய்ப்பு வரும். அப்புறம் ஸோ மந்தனா அல்லது கீழே இருக்கிற அந்த 4 பேர், so E Perry, S Devine, Wareham, S Patel. So இந்த 4 பேர் மட்டும் வந்து மந்தனாவும் மொலினிக்ஸ், ஸோ இவங்க ஃபிளாப் ஆயிருவாங்க, ஓப்பனிங்ல அவுட் ஆகிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி நடக்கும், சரிங்களா? ஸோ இதனால தான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் 2 டீம்ல நீங்க ஏதோ ஒரு டீம் சூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சூஸ் பண்ணிட்டு இந்த டீம் வின் பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பா இப்போ இப்படிதான் இருக்கும். இதுல இருந்து அந்த மெயினா சொன்ன பேட்ஸ்மேன்லோ அந்த மாதிரி அவங்க எல்லாம் அவுட் ஆயிருவாங்க. அல்லது mi அந்த மாதிரி வின் பண்ணணும்னு நினைச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இதுல மெயினா சொன்னவங்க ஃபிளாப் ஆவாங்க, சரிங்களா? ஸோ இப்படி பேஸ் பண்ணி நீங்க எடுத்தீங்க அப்போனாலே போதும். ஒரு டீம் ஆர்சிபி ஃபேவரா போடுங்க, ஒரு டீம் mi ஃபேவரா போடுங்க, ஒரு டீம் பார்த்தீங்கன்னா நியூட்ரலா போடுங்க, சரிங்களா? அதாவது 7க்கு 4 7க்கு 4. ஸோ ஒரு டீம்ல மட்டும் பார்த்தீங்கன்னா 6க்கு 5, சரிங்களா? அந்த மாதிரி நீங்க போட்டாதான் நீங்க இது ஒரு நல்ல டீமா உங்களுக்கு வரும், சரிங்களா? ஸோ இப்பவும் சொல்றேன், இன்னைக்கு டீம் பொறுத்த வரைக்கும் விக்கெட்ஸ் வந்து அதிகமா போகாதுன்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஸோ விக்கெட்ஸ்ல வந்து அவ்வளோ பவுலர்ஸ் வந்து நீங்க என்னதான் எப்படிப்பட்ட பவுலர்ஸ் பவுல் பண்ணாலும் அதிகமா விக்கெட்டுகள் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவா இருக்கும்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஸோ அதனால பேட்ஸ்மேன்களுக்கும் ஆல்ரவுண்டர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. பவுலர்ஸ்ல பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பவுலர், இப்போ வந்து mi ல வந்து எஸ் இஸ்மாயில் சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா? ஸோ இவங்களை மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரே ஒரு பவுலர்ல ஆர்சிபில வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க எஸ் பட்டேல், ஸோ இவங்களை மட்டும் எடுத்துட்டு மிச்சம் எல்லாமே ஆல்ரவுண்டர், பேட்ஸ்மேன், விக்கெட் கீப்பர், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுத்து நீங்க ட்ரை பண்ணி பாக்குற மாதிரி இருந்தாலும் பாருங்க, சரிங்களா? ஸோ அப்படி இல்லை அப்படின்னா செகண்ட் பேட்டிங் பண்றாங்க பாத்தீங்களா? ஸோ அவங்க வந்து ஈஸியா சேஸ் பண்ணிடுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா அதாவது வந்து செகண்ட் பேட்டிங் அதாவது செகண்ட் பேட்டிங் பண்றவங்க ஈஸியா விக்கெட்டே போகாம ஒரு விக்கெட் 2 விக்கெட் போய் ஸோ வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி கூட நீங்க டீம் மேக் பண்ற மாதிரி இருந்தாலும் மேக் பண்ணி பாருங்க, கொஞ்சம் சரியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது போக அந்த செகண்ட் இன்னிங்ஸ்ல டெத்ல பவுல் பண்ணக்கூடிய பவுலர்ஸ் யாருன்னு சொல்லி பாருங்க. அதுல யாராச்சும் நம்ம நல்லா இருக்குன்னு சொல்லி இருந்தால் நீங்க அவங்கள நீங்க உள்ள கொண்டு வந்து ட்ரை பண்ணி பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல டீமா அமையும். ஏன்னா இது ஏன் சொல்றேன் அப்படின்னா சரிங்களா? ஸோ இந்த மேட்ச் ஃப்ளோவே உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ற டீம் வந்து ஸ்டார்டிங்ல, சரிங்களா, ஸ்டார்டிங்ல ஒரு அரை மணி நேரம் பவர் பிளே கொஞ்சம் நல்ல ஸ்கோர் வரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சர்க்கிள் கொஞ்சம் டவுன் ஆகும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 840, ஸோ 840 சம்திங் வரும்பொழுது ஸ்கோர் வந்து விக்கெட்ஸ் போகாது. ஸோ வந்து அந்த டயத்தில் கண்டிப்பாக ஆல்ரவுண்டர் தான் இறங்குவாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் ஆல்ரவுண்டர் அவுட் ஆக மாட்டாங்க. ஸோ ஸ்கோர் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். செகண்ட் இன்னிங்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா 9:30க்கு வந்து மேட்ச் ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கோரா வரும். ஒரு 10 மணி, ஸோ 10, 15, 10, 10, ஸோ அந்த சம்திங் வரும்பொழுது என்ன ஆகும்னா மேட்ச் அப்படியே டவுன் ஆகும், சரிங்களா? ஸோ டவுன் ஆகி அப்படியே ரொம்ப ஸ்லோவா போகும். அல்லது அதுலேயே வந்து அதுக்கப்புறம் மேட்சே பார்த்தீங்கன்னா உங்க லாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
சேம் டைம் கொஞ்சம் நல்லா ஃபோர்ஸாக போய் அதுக்கப்புறம் ஸ்லோவாக போய் க்ளோஸ் காலாக போய் வின் பண்ணுறக்கும் வாய்ப்பு இருக்குது, அல்லது லாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நடக்கும். ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டீம் வந்து மேக் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ எந்த டீம் ஜெயிக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு லைன் அப் வந்ததுக்கப்புறம் ஸோ எந்தெந்த பிளேயர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அந்த வின்னிங் டீம் வந்து எது அப்படிங்கிறத சொல்லுவோம். ஸோ அது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெலகிராமில் அப்டேட் பண்ணியிருப்போம். இப்போ நம்ம வந்து இந்த பிளேயர்ஸ் எல்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா? ஸோ இந்த பர்டிகுலராக இந்த ஒரு 6 பிளேயர் சொல்லியிருப்பேன், சரிங்களா? ஸோ இந்த பிளேயர்ஸ் ட்ரீம் டீம் போட்டு கஷ்டப்பட்டு ஜெயிக்கிறதுக்கு பதிலாக இந்த பர்டிகுலர் பிளேயர் சொல்லியிருக்கும் பார்த்தீங்களா? ஸோ இதுல வந்து ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு எஸ் பட்டேல் கன்ஃபார்மா வந்து விக்கெட்ஸ் எடுப்பாங்க. ஸோ மினிமம் வந்து ஒரு 30 பாயிண்ட்ஸ் எடுப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா தெரியும், சரிங்களா? ஸோ அதே போல இந்த டீம்ல எஸ் இஸ்மைல், ஸோ இவங்களும் வந்து கன்ஃபார்மா வின் பண்ணுவாங்கன்னு தெரியும். ஸோ இதை வச்சு கூட நம்ம ஈஸியாவே எப்படி சொல்றதுங்க, ஈஸியாகவே நம்ம பணம் சம்பாதிக்கலாம், சரிங்களா? ஸோ அதுக்கு நீங்க எது எது எப்படி சொல்றது, ஸோ அது நீங்க எதுல யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெலகிராம்ல பார்த்தீங்கன்னா நமக்கு உங்களுக்கு அது நிறைய இருக்கு, சரிங்களா? நீங்க நம்ம டெலிகிராம் வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுலயே வந்து வெறும் பிளேயர்ஸ் மட்டும் வச்சு நம்ம எப்படி பணம் சம்பாதிக்கிறது, அதாவது ஃபுல் மேட்ச் பார்க்காம வெறும் 20 பாயிண்ட், சரிங்களா? ஒரு பிளேயர் வந்து வெறும் 20 பாயிண்ட் 25 பாயிண்ட் எடுத்தாலே நம்ம வின் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ அவங்க அதை பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 10 பத்து பிளேயர் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த 10 பிளேயருக்கு எப்படி இருக்குங்கிறது நம்ம ப்ரிடிக்ஷன்லேயே உங்களுக்கு நல்லா ஈஸியாக தெரிஞ்சிடும், சரிங்களா? ஸோ 10ல பார்த்தீங்கன்னா நீங்க அந்த 10 இதுவுமே நம்ம பண்ணால் கூட கம்பல்சரி டெய்லியுமே 8 8 8 பிளேயர்ஸ் வந்து நம்ம ஈஸியாக நம்ம வின் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி எல்லாம் நம்ம அதில் விளையாடுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் விளையாண்டு ட்ரை பண்ணி பாருங்க. அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெலகிராம்லேயே உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ நீங்கள் ட்ரை பண்ற மாதிரி இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க, சரிங்களா? ஸோ எல்லாரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.